வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இந்த காணொலியில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இதுவா அதுவா சொற்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வயலில் பாடும் பாட்டு, தெம்மாங்கு, கும்மி. உங்களுக்கு இரண்டு சொல் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த இரண்டு சொல்லிலிருந்து சரியான சொல் எது என்பதை நீங்கள் கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான சொல் தெம்மாங்கு. மூத்த பெண் திருமணம், திருவளர் செல்வி, திருநிறை செல்வி. சரியான சொல் திருவளர் செல்வி. காய்ந்த இஞ்சி, சுக்கு, மிளகு. சரியான சொல் சுக்கு. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மழைக்காலங்களில் பயன்படுவது கூடை, குடை. சரியான சொல் குடை. மாவு அரைக்க பயன்படுவது ஆட்டுக்கல், அம்மிக்கல். சரியான சொல் ஆட்டுக்கல். ஆணிகளை அறைய பிடுங்க உளி, சுத்தியல். சரியான சொல் சுத்தியல். பள்ளிக்கு பின் படிக்க செல்வது கல்லூரி, வேலை. சரியான சொல் கல்லூரி. மெதுவாக வீசும் தென்றல், சூறாவளி, மந்தமாருதம்.
சரியான சொல் மந்தமாருதம். விழுதுகள் கொண்ட மரம் ஆலமரம், அரச மரம். சரியான சொல் ஆலமரம். இதய வடிவம் இலை, ஆலமரம், அரச மரம். சரியான சொல் அரச மரம். தானத்தில் சிறந்த தானம் இரத்த தானம், அன்னதானம். சரியான சொல் அன்னதானம். இந்திய விடுதலை நாள் சுதந்திர தினம், குடியரசு தினம். சரியான சொல் சுதந்திர தினம். பொதுத் தேர்வின் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு. சரியான சொல் பன்னிரெண்டாம் வகுப்பு. அதிக நறுமணம் வீசும் மலர் ரோஜா, மல்லிகை. சரியான சொல் மல்லிகை. காற்றினால் இசைக்கப்படும் கருவி புல்லாங்குழல், வயலின். சரியான சொல் புல்லாங்குழல்.
அமாவாசைக்கு பின் தோன்றுவது தேய்பிறை, வளர்பிறை. சரியான சொல் வளர்பிறை. உணவுப் பொருள் வாங்கும் முன் பார்க்க உற்பத்தி தேதி, காலாவதி தேதி. சரியான சொல் காலாவதி தேதி. கம்பர் தன் நூலுக்கு இட்ட பெயர் கம்பராமாயணம், ராமாவதாரம். சரியான சொல் ராமாவதாரம். கம்பர் மகன் அம்பிகாபதி, அமராவதி. சரியான சொல் அம்பிகாபதி. மூன்றாம் குலோத்துங்க சோழன் மகள் அம்பிகாபதி, அமராவதி. சரியான சொல் அமராவதி. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி இந்த காணொலியை பார்த்ததற்கு.